காஞ்சிபுரத்தில் தூப்புல்ங்கிற ஊரில் 1268 அனந்தசூரி தோதாரம்மா தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவர் வெங்கடநாதன். தூப்புல்னா தூய்மையான புல், அதாவது தர்பைன்னு அர்த்தம். 20 வயசுக்குள்ள வேதத்தையும் தமிழ் வேதமான 4000 திவ்ய பிரபந்தத்தையும் தன் குரு கிட்ட கற்று தேர்ந்தார். கவிதை எழுதுறது, விவாதம், தர்க்கம் பண்ணுறது, இது எல்லாத்துலேயும் கை தேர்ந்தவராக இருந்தார். தன் வாழ்க்கையில் செல்வத்தின் பின்னே போறதில்லைன்னு வைராக்கியத்தோடு இருந்தார். ஒரு சமயம் இவர் திருவகீந்திரபுரத்துக்கு போனார். அங்க தன் குரு சொல்லி கொடுத்த கருட மந்திரத்தை உச்சரிச்சார். கருடன் காட்சி கொடுத்தார். எல்லா ஞானத்துக்கும் உறைவிடமான ஹயக்ரீவரை புகழ்ந்து கருடர் இவருக்கு ஒரு மந்திரத்தை உபதேசிச்சார். ஹயக்ரீவரை தியானம் பண்ணபடியே அந்த மந்திரத்தை ஜபம் செஞ்சார். அவர் பக்தியில சந்தோஷப்பட்ட ஹயக்ரீவர் இவருக்கு காட்சி கொடுத்து அருள் புரிஞ்சார். சமஸ்கிருத வேதத்தின் மேலேயும் தமிழ் மறைகள் மேலேயும் இவருக்கு இருந்த ஆளுமையை பாராட்டி ஸ்ரீரங்க ரங்கநாதர் இவருக்கு வேதாந்த ஆச்சாரியாருங்கிற பொருள்பட வேதாந்த தேசிகருங்கிற பட்டத்தையும், ரங்கநாயகி தாயார் எல்லா கலைகள்லையும் நிபுணத்துவம் வாய்ந்தவருங்கிற பொருள்பட சர்வதந்திர ஸ்வதந்திராங்கிற பட்டத்தையும் கொடுத்ததா சொல்லப்படுது. இவர் திருமலை திருப்பதி வேங்கடவன் கோயில் மணியோட அம்சம்னு சொல்லப்படுது. பல கலைகளில் வல்லவராக இருந்தும் புகழ்பெற்றிருந்தும் அவர் மனைவி திருமங்கையோடு சேர்ந்து எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். தன் வீட்டு தேவைகளுக்காக பணம் சம்பாதிக்காம முழுக்க முழுக்க இறைவனை சார்ந்திருந்தார். தினமும் பிக்ஷையா வாங்குற அரிசியும் பருப்பையும் வச்சு அன்னன்னைக்கு சமைச்சு சாப்பிட்ற உச்சவிருத்தி முறையை பின்பற்றி வாழ்ந்தார். இப்படி அவர் விரும்பி வறுமையை ஏற்றுக்கிட்டதை பார்த்து சில பேர் அவர் மேலே அனுதாபப்பட்டு அரிசியோட தங்க காசுகளையும் பிக்ஷையாக கொடுத்தாங்க. அது தெரியாத வெங்கடநாதன் வீட்டில் தன் மனைவி கிட்ட பிக்ஷையை கொடுப்பார். மனைவி அதில் இருக்க தங்க காசுகளை காட்டுவாங்க. அதை அரிசியில் கலந்திருக்க புழுன்னு சொல்லி அதை தன் கையால் கூட தொடாமல் ஒரு குச்சியால் அந்த காசுகளை வெளியே தள்ளி விடுவார். அந்த அளவுக்கு செல்வத்தின் மேலே ஆசை இல்லாமல் இருந்தார். இவ்வளவு வைராகியத்தோடு இருக்கிறத பார்த்து சில பேர் இவர் மேலே பொறாமப்பட்டாங்க. ஆனால் அவருக்கு அருள் புரியணும்னு தாயுள்ளத்தோட காத்திருந்தாங்க காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் இருக்க பெருந்தேவி தாயார். அதுக்கான தருணமும் வந்தது. அப்போது ஒரு சமயம் ஒரு இளைஞர் தான் திருமணம் செஞ்சுக்க விரும்புறதாவும் அதுக்கு தனக்கு பணம் வேணும்னு சொல்லி அதை தனக்கு தானமாக கொடுக்குற செல்வந்தர் யாருன்னு காஞ்சிபுரத்து வீதிகளில் விசாரித்தார். அதுக்கு ஒரு சிலர் ஒன்றா சேர்ந்து, இங்கிருந்து 2 தெரு தள்ளிப்போ, அங்கே தேசிகர்னு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட போய் கேளு, நீ வேணுங்கிறது எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுப்பார், அவர் பெரிய செல்வந்தர்னு சொல்லி அனுப்புனாங்க. தேசிகர் இல்லைன்னு சொல்கிற அந்த சூழ்நிலையே அவரை அவமானப்படுத்தினதா இருக்கும்னு அவங்க நினச்சாங்க. அந்த இளைஞரும் அவங்க சொன்னதை உண்மைன்னு நம்பி தேசிகர்கிட்ட போனார். அங்கே அவர் நிலைமையை பார்த்தோம் அதை கவனிக்காம தன் நிலையை எடுத்து சொல்லி தனக்கு பொருள் வேணும்னு கேட்டார் அந்த இளைஞர். தேசிகர் அதுக்கு மறுப்பேதும் சொல்லாம நாளைக்கு காலையில் பெருந்தேவி தாயார் சந்நிதிக்கு வான்னு சொல்லி அனுப்பினார். மறுநாள் அந்த இளைஞரும் அங்கே வந்தார். தேசிகர் தான் பெருந்தேவி தாயாரை குறித்து பாடியிருந்த ஸ்ரீ ஸ்துதியை அவர்கிட்ட கொடுத்து இதை பாடினபடியே தாயார் சந்நிதியை வலம் வான்னு சொன்னார். ஸ்ரீங்கிறது தாயாரை குறிக்கும், ஸ்துதிங்கிறது போற்றின்னு பொருள்படும். அதாவது மகாலட்சுமி தாயாரை போற்றி ஸ்ரீ ஸ்துதி பாடியிருந்தார். அந்த இளைஞரும் வலம் வந்தார். ஸ்ரீஸ்துதியோட 16வது ஸ்லோகத்தை பாட தொடங்கினதும் பெருந்தேவி தாயார் தங்கத்தை மழையா பொழிஞ்சாங்க. அன்னையோட கருணை மழையா பொழியுது, சிந்தாம சிதறாம புடிச்சுக்கோன்னு சொன்னார் தேசிகர். அந்த இளைஞரும் தன் மேல் துண்டை விரிச்சு விழுந்த பொற்காசுகளை பிடிச்சுக்கிட்டார். தேசிகரையும் பெருந்தேவி தாயாரையும் கும்பிட்டு தன் வீட்டுக்கு திரும்பினார். வேதாந்த தேசிகர் பாடின இந்த ஸ்ரீஸ்துதி 25 சக்தி வாய்ந்த ஸ்லோகங்களை கொண்டது. அது எல்லா மங்களங்களையும் தரக்கூடியது. இதில் இருக்க ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொரு பலனை தரும்னு நம்பப்படுது. முதல் ஸ்லோகம் மங்களங்களையும், ரெண்டாவது ஸ்லோகம் தெய்வீக பேச்சாற்றலையும், மூணாவது ஸ்லோகம் ஒருத்தரோட எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றும்னோ, நாலாவது ஸ்லோகம் தியானம் பண்ற திறனை கொடுக்கும்னோ, அஞ்சாவது ஸ்லோகம் வேத கல்வியில வளர்ச்சியை தரும்னோ, ஆறாவது ஸ்லோகம் மனசுல சந்தோஷத்தை கொடுக்கும்னோ, ஏழாவது ஸ்லோகம் உயர் பதவிகளை கொடுக்கும்னோ, எட்டாவது ஸ்லோகம் பாவத்தை அழிக்கும்னோ, ஒன்பதாவது ஸ்லோகம் புகழடைய வைக்கும்னோ, 10வது ஸ்லோகம் துக்கத்தையும் பயத்தையும் போக்கும்னோ, 11வது ஸ்லோகம் பெருமாளுடைய அனுகிரகத்தை ஈட்டி தரும்னோ, 12வது ஸ்லோகம் நல்ல கல்வியை அடைய வைக்கும்னோ, 13வது ஸ்லோகம் சுப காரியங்களை நிறைவேற்றும்னோ, 14வது ஸ்லோகம் சாபங்களை போக்கும்னோ, 15வது ஸ்லோகம் என்னென்னைக்கும் நிலைச்சிருக்கிற செல்வ வளத்தை கொடுக்கும்னோ, 16வது ஸ்லோகம் பக்தியை கொடுக்கும்னோ, 17வது ஸ்லோகத்தை சொல்றதன் மூலமா உயர் பதவி அடையலாம்னோ, 18வது ஸ்லோகம் மனசை கட்டுக்குள்ள வைக்க உதவும்னோ, 19வது ஸ்லோகம் தர்ம வழிகளை பின்பற்ற அருளும்னோ, 20வது ஸ்லோகம் மோட்சம் அடைய வழிவகுக்கும்னோ, 21வது ஸ்லோகம் உடல் மற்றும் மனநோய்களை அழிக்கும்னோ, 22வது ஸ்லோகம் இந்த உலக வாழ்க்கை அச்சத்தை போக்கும்னோ, 23வது ஸ்லோகம் கைங்கரியம் பண்ற பிராப்தியை கொடுக்கும்னோ, 24வது ஸ்லோகம் விரும்பினதையெல்லாம் கொடுக்கும்னோ, 25வது ஸ்லோகம் குரு பக்தியை கொடுக்கும்னு நம்பப்படுது. இந்த ஸ்ரீஸ்துதியை படிக்கிறவங்க எல்லா மங்களங்களையும் அடைஞ்சு இந்த உலகையே ஆழ்வாங்க. 101 வருஷம் வாழ்ந்த தேசிகர் தமிழையும் வடமொழியிலையும் சுமார் 124 நூல்களை எழுதியிருக்கார். வடமொழிக்கு இணையா தமிழ் மொழியும் தெய்வத்தன்மை வாய்ந்ததுன்னு சொன்னவர் இவர். வடமொழியோட ஆழ்வார்கள் திருமொழியையும் கோயில்களில் பாட செஞ்சவர் இவர். இவரோட 750வது ஆண்டு விழாவை முன்னிட்டு இந்திய அஞ்சல் துறை 2019ஆம் வருஷத்துல இவர் புகைப்படம் பதிச்ச தபால் தலையை வெளியிட்டது. ஸ்ரீமதே நிகமந்த மகாதேசிகாய நமக.